ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Prasanna Sabin. இந்த ஓன் வாய்ஸ் எதுக்குன்னா, நான் வந்து ரொம்ப நாளாக ஆச்சு ஒரு சாப்பாடு சாப்பிடணும் ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். வந்து கிளி பரோட்டான்னு சொல்லுவாங்க. தமிழில் எப்படி சொல்லணும்னா இலை பரோட்டா அப்படிம்பாங்க. அந்த விஷயத்தை நான் இன்னைக்கு வாங்கியிருக்கேன். இதை எப்படி புதுசாக வாங்கியிருக்கேன். இப்போ 150 ரூபா, 155 ரூபா சொல்லியிருக்காங்க. இது சாப்பிட்டு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு தெரியல. ஓப்பன் பண்ணி நானும் உங்களையோடையும் நான் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டடாக இருக்கேன். எப்படி இருக்கும் என்ன வரும்னு தெரியல. வாங்க, இப்போ ஓப்பன் பண்ணி சாப்பிடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், Kizhi Parotta open பண்ண போகிறேன். ஓப்பன் பண்ணியாச்சு. எடுத்துட்டேன். இலை மாதிரி போட்டிருப்பாங்க. இப்போ ஒரு மாதிரி, ஃப்ரெண்ட்ஸ், இலையிலேயே போட்டிருக்காங்க. இதை ஓப்பன் பண்ண போகிறோம் நம்ம. நான் வந்து வித்தியாசமாக நினச்சேன், இது இலையிலே போட்டிருக்காங்க. ஓப்பன் பண்ணி டேஸ்ட் எப்படின்னு பார்ப்போம். Kizhi Parotta அப்படி. ஃப்ரெண்ட்ஸ், Kizhi Parotta open. நல்லா என்னமாக்கா இருக்கு. வாவ், நல்லா வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் போட்டு வச்சுருக்காங்க நினைக்கிறேன். இந்த டேஸ்ட் எப்படின்னு பார்ப்போம். நல்லா சாஃப்டாக இருக்குது. நார்மலாக பரோட்டா சாப்பிடக்கும் பிச்சு சாப்பிடக்கும் சாஃப்டாக இருக்குது. சாப்பிடுமா? What amazing! வேற லெவல். Kizhi Parotta வேற லெவல். கேரளா நான் ரொம்ப நாள் தேடினேன், இன்னைக்கு கிடச்சிருக்கு. சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். அதே மாதிரி நீங்கள் வந்து அடுத்து என்னென்ன வித்தியாசமான சாப்பாடு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ நான் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. ஓகே, பாய்.